சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. தினந்தோறுமே இரவு தூங்குவதற்கு முன்பாக உங்கள் வீட்டின் சமையல் அறையில் இந்த ஒரு பொருளை வைத்துவிட்டு அதன் பிறகு தூங்கச் செல்லுங்கள். முக்கோடி தேவர்களும் உங்கள் வீடு தேடி வந்து உங்களை வாழ்த்துவார்கள், உங்களுக்கு ராஜயோகம் கொடுப்பார்கள். அப்படி எந்த ஒரு பொருளை சமையல் அறையில் வைக்க வேண்டும் என்பதை இன்றைய பதிவில் தெளிவாக பார்ப்போம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஒரு வீட்டில் பூஜை அறை எவ்வளவு முக்கியமோ அதே அளவு சமையல் அறையும் முக்கியம். பூஜை அறையை நாம் எப்படி சுத்தபத்தமாக வைத்துக் கொள்வோமோ அதே போல சமையல் அறையையும் சுத்தமாக வைத்துக் கொள்வது முக்கியம். நாம் எப்பொழுதெல்லாம் இரவில் தூங்கச் செல்கிறோமோ அந்த சமயத்தில் சமையல் அறையில் அடுப்பின் மேலே சாப்பிடும் பதார்த்தத்தை ஏதாவது வைத்துவிட்டுத்தான் நாம் தூங்குவதற்கே செல்ல வேண்டும். ஏனெனில் முக்கோடி தேவர்களுமே இரவு நேரங்களில் நமது வீடுகளுக்கு வருவதாகவும் சமையல் அறையில் சாப்பாடு இருந்தால் அதை சாப்பிட்டு விட்டு நமது குடும்பங்களை வாழ்த்திச் செல்வதாகவும் நம்பிக்கை. அதனால் இரவு நேரங்களில் கட்டாயம் நாம் அடுப்பின் மேலே ஏதாவது ஒரு தின்பண்டத்தை வைப்பது ரொம்பவும் முக்கியம். அது சாதமாக இருக்கலாம் அல்லது இனிப்பாக இருக்கலாம், ஒரு சிறிதளவு பாலாக இருக்கலாம். எதுவும் இல்லாத பட்சத்தில் தண்ணீரையாவது அடுப்பின் மேல் வைத்துவிட்டு அதன் பின்பு தூங்கச் செல்ல வேண்டும். இதுபோலே அடுப்பின் மேலே சாப்பிடும் பதார்த்தத்தை வைத்த பின்பு இந்த ஒரு எளிமையான மந்திரத்தையும் சொல்லுங்கள். சர்வே பவந்து சுகினஹ, சர்வே சந்து நிராமயாஹ, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கமாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம் என்னவென்றால், உலகத்தில் இருக்கும் அனைவருமே நலமாக இருக்க வேண்டும், அனைவருமே நோய் நொடியின்றி வாழ வேண்டும், அனைவரும் நல்லதையே பார்க்க வேண்டும், யாருக்கும் எந்த ஒரு துக்கமும் துன்பமும் ஏற்படவே கூடாது என்பதுதான். எந்த ஒரு வீட்டில் தங்களுக்காக மட்டுமின்றி உலகில் அனைவருமே சுகமாக இருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார்களோ அந்த வீட்டுக்கு முக்கோடி தேவர்களும் இரவு நேரங்களில் வருவார்கள். வீட்டின் சமையல் அறையில் இருக்கும் தின்பண்டத்தை சாப்பிட்டு அந்த குடும்பத்தையே வாழ்த்தி ராஜயோகம் கிடைக்க வேண்டும் என்று ஆசீர்வதித்து செல்வார்கள் என்பதும் நமது புராணங்களின் நம்பிக்கை. நமது குடும்பத்தினர்களும் நண்பர்களும் அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ரொம்பவும் முக்கியமான இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.